ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிவராமன் வச்சே வந்து நம்ம நினச்சது எல்லாத்தையும் காரியத்தை சாதிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் வந்து பிரிச்சாச்சுல. இப்போ சிவராமன் தீர்ப்பு கொடுக்க போகிற ஒரே விஷயத்தில் சிவராமன் ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்காமா, அதுதான் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, லிங்கமும் சரி அண்ணன் நீயும் குழப்பிக்காத, அவனால் நம்ம எல்லா உண்மையும் அவனால் கண்டுபிடிக்க முடியாது. ஏற்கனவே வந்து அவன் பஞ்சாயத்தில் என்ன சொன்னான், சந்தர்ப்பமும் சாட்சி மட்டும்தான் வந்து அதை வச்சு தான் நான் முடிவு எடுப்பேன் அப்படின்னு தெளிவாக தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கான். அப்படின்னா என்ன அர்த்தம்? சத்தியத்தை வந்து ஜானகி செஞ்சதை வந்து கொஞ்சம் கூட வந்து அவன் ஏற்றுக்கலங்கிறது தான் அர்த்தம். எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ரகுராமன் நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோட பெருமிதத்தோட புவனேஸ்வரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் சீனுவை அழைச்சிட்டு மாயா வந்து கரெக்டாக போய் அந்த சேட்டை போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து இந்த பக்கம் வந்து எனக்கு கொஞ்சம் வந்து டொனேஷனுக்கு காசு வேணும் அப்படின்னு கேட்டோன்னா, அப்படியா, நான் உங்களை முன்ன பின்ன பார்த்தது இல்லையே அப்படின்றப்ப, நாங்கள் உங்கள் பக்கத்து ஏரியா தான், உங்கள் மனைவி சொல்லி தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, சரி ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கையெழுத்து வாங்குறேன்னு கையெழுத்து போடுறாங்க. போட்டு முடிச்சோன்னே, என்னம்மா கையெல்லாம் வந்து கரையாக போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து ஒரு பேப்பர் வந்து கொடுத்தோன்னே அந்த பேப்பரில் வந்து தொடச்சாங்க. தொடச்சி முடிச்சதுக்கப்புறம் காசை வாங்கிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்புறாங்க. சீனு வந்து ஒன்றுமே புரியல மாயா, நீ என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நான் சொல்கிறேன் முதல்ல அந்த பேப்பரை கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேப்பரை வந்து சேட்டுக்கிட்ட வாங்கினதை வந்து கரெக்டாக ஒரு கவருக்குள்ளே போட்டு வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறாங்கன்னே சொல்லலாம். பேக்கில் வந்து தனியாக ஃபைல் மாதிரி போட்டு வைக்கிறாங்க. ஆமாம், இப்போ அடுத்தது எங்கே போகிறோம்? நம்ம ரெண்டு பேரும் வந்து ஓரமாக நின்று தான் வேடிக்கை பார்க்க போகிறோம். அடுத்தது ரெண்டாவது அந்த சாட்சி சொன்னான் பார்த்தியா, அவனை போய் வந்து புவனேஸ்வரி ஆளை போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறோன்னே, என்ன சொல்கிற நீ அப்படிங்கிறப்ப, அது நம்ம செய்யக்கூடாது, நம்ம கதிரை விட்டு போக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து போஸ்ட் மாஸ்டர் வேஷத்தில் கரெக்டாக போய் அவர்கிட்ட வந்து கொடுத்தோன்னே கையெழுத்து போடுறாங்க. அதே மாதிரியே வந்து அவரோட கைரேகையும் வந்து கரெக்டாக வந்து சீனு வாங்கின மாதிரியே இந்த பக்கம் கதிரும் வாங்கிடுறாங்க. வாங்கி முடிஞ்சதுக்கப்புறம் மாயா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சரி இப்போ அடுத்து என்ன செய்யலான்ட்டு இருக்கீங்க? இங்கே பாரு கதிர், நீ மொதல் வேலையாக வந்து தனா கிட்ட வந்து போய் பேசிட்டு நிச்சயமாக பெரியம்மாவும் சரி பெரியப்பாவும் சரி நம்ம ஊரில் இருக்கிற வாய்ப்பு கிடையாது, வெளியில் போய் எங்கேயாவது ஏதாவது ஒரு கோவில் அடிக்கடி போவாங்கல்ல, அந்த சுற்று வட்டாரத்தில் எங்கேயாவது தான் இருப்பாங்க. நீ முதல்ல தனா மூலமாக போய் எப்படியாவது அவளுக்கு அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சாப்பாடு சாப்பிடாம வந்து வருத்தத்தோடு இருப்பாங்க, சாப்பாடு எப்படியாவது அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, போகிறப்ப வந்து முகத்தை மூடிட்டு இருக்க சொல்லு, அப்போ தான் வந்து பெரியப்பா வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு கதிர் போய் இந்த பக்கம் தனா கிட்ட பேசுகிறதுக்காக கிளம்பி போகிறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயம் இங்கே மாயா வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்கிறத முதல்ல கேளு, வா முதல்ல கிளம்பி போய் இங்கே வந்து கைரேகைலாம் பார்ப்பாங்கல்ல, அதை அவரை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கரெக்டாக வந்து அவங்க ஆஃபீஸ்க்கு கிளம்பி போகிறாங்க. மாயாவும் சீனுவும் போயிட்டு இந்த மாதிரி சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஜானகி அம்மா தெரியும்ல அப்படின்னு. நல்லாவே தெரியுமே, அவங்க வீட்டில் வந்து ரகுராமோட பொண்ணு தானம்மா நீ, நம்ம ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருக்கோம்ல முன்னாடி அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் சார் அதனால தான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன இந்த புவனேஸ்வரி மறுபடியும் தொந்தரவு பண்ணுறா, அவள் தேவையில்லாமல் வந்து எங்கள் பெரியம்மா மேலே வந்து பழியை தூக்கி போட்டிருக்கா, அதில் நிரூபிக்கணும்னா உங்களோட உதவி தேவைப்படும் அப்படின்னு சொன்னேன். என்னால் என்னம்மா செய்ய முடியும் இந்த ஒரு விஷயத்தில் பஞ்சாயத்தில் அப்படிங்கிறப்ப, சார் பஞ்சாயத்தில் ஒன்றும் செய்ய முடியாது, ஆனால் அதுக்கு தேவையான ஆதாரத்தை வந்து திரட்ட முடியும்ல அப்படின்னு. என்ன சொல்கிறோமா அப்படிங்கிறப்ப, சார் அந்த நகையை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்கல்ல, அதில் நிச்சயமாக எங்கள் பெரியம்மாவோட கைரேகை வந்து இருக்காது, அதில் யாரோட இது எடுத்தாங்களோ அவங்களோட இது நிச்சயமாக அதில் வந்து பதிஞ்சிருக்கும். தேவையில்லாமல் வந்து அதை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா நம்ம வந்து இந்த பிரச்சனையிலேருந்து சுலபமாக வந்து வெளியில் அழைச்சிட்டு வந்துடலாம். சரிம்மா, ஆனால் யார் எடுத்தாங்கிறது முதல்ல தெரியணும், அதுக்கப்புறம் அந்த முதல்ல வந்து சோதித்து பார்க்கணும். இந்நேரத்துக்கு வந்து அதை நகையெல்லாம் எடுத்துகிட்டு போய் வந்து சப்மிட் பண்ணியிருப்பாங்களே நீதிபதி கிட்ட அப்படிங்கிறப்ப, இல்லை சார் இன்னும் சனி ஞாயிறு வந்து லீவு இருக்கிறனால ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம போய் முதல்ல பார்க்கலாம், நான் கைரேகை எல்லாமே எடுத்துட்டேன், எனக்கு சந்தேகம் உள்ளவங்க வந்து அப்படின்னு சொன்னோன்னா, இது சூப்பர்மா, இது ரொம்ப சுலபம், மொதல் வேலையை ஸ்டேஷன் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அவர் கைரேகை நிபுணரோடு அழைச்சிட்டு இந்த பக்கம் வந்து மாயா வந்து ஸ்டேஷனுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயம் ஜானகி வந்து எப்படியாவது பார்க்கணுன்னு சொல்லி சாப்பாடு கொடுக்கறதுக்காக கதிர் வந்து தனா கிட்ட சொன்னோன்னே, சரி நான் முதல்ல கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா கரெக்டாக இங்கே வந்து கோயிலுக்கு கிளம்பி போயிடுறாங்க. போயிட்டு சுற்றி முற்றி பார்த்து கரெக்டாக எந்த இடத்துல இருக்காங்கங்கிறத தனா வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. கண்டுபிடிச்சோன்னா, அம்மா எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, யாரும்மா அப்படின்னு கேட்டோன்னா முகத்தில் மூடி இருந்ததை திறந்து காட்டணும். தனா நீயா அப்படிங்கிறப்ப, ஆமாம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, மாயா வந்து சொல்லி அனுப்பிச்சிருக்கா, நாளைக்குள்ளே எல்லா விஷயத்தையும் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கா அப்படின்னு. நீ எனக்கு நல்லாவே தெரியும் மாயா எந்த காலத்துலையும் எங்கள் ரெண்டு பேரை விட்டு கொடுக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறப்ப, நீ முதல்ல சாப்பிடுன்னு சொல்லிட்டு தனா எடுத்துகிட்டு வந்த சாப்பாடை வந்து கரெக்டாக வந்து கையில் வந்து உருண்டையாக பிடிச்சி கொடுத்து ஜானகிக்கும் சரி ரகுராமுக்கும் வந்து கொடுக்குறாங்க. ரகுராம் வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறனால வந்து தனா தான் வந்திருக்குதுங்கிற விஷயத்தை பெருசாக கவனிக்காமல் இந்த பக்கம் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப நன்றிம்மா, தக்க சமயத்தில் சாப்பாடு கொடுத்த, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தனா சொல்லிவிட்டு, பக்கத்தில் ஏதாவது இங்கே தான் இருப்பேன், ஏதாவது வேணும்னா கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கோயிலில் அங்கேயே வந்து தனாவும் சரி கதிரும் சரி ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பாக அங்கேயே வந்து இருக்காங்கன்னே சொல்லிடலாம். கரெக்டாக ஸ்டேஷனுக்கு கிளம்பி இங்கே வந்து வந்துடுறாங்க. மாயா வந்து, சார் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்கணும் அப்படின்னா, சொல்லுமா, என்ன திடீர்னு இந்த விஷயத்தில் என்னால் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறப்ப, சார் அந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களா அந்த கோயில் நகைங்க அது வந்து உங்ககிட்ட தானே இருக்குது அப்படிங்கிறப்ப, ஆமாம் அப்படின்னு சொல்கிறப்ப, அதை வச்சு என்னம்மா செய்ய போகிற? சார் இவர் தான் வந்து கைரேகை நிபுணர், இதில் வந்து எங்கள் பெரியம்மாவோட கைரேகை இருக்காதுன்னு எனக்கு தெரியும், யார் எடுத்திருப்பாங்கங்கிற சந்தேகமும் உள்ளவங்க அவங்கக்கிட்டேருந்தும் நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன், அவங்க கைரேகையும் எடுத்துட்டேன். இதை ரெண்டுத்தையும் நம்ம வந்து பொருத்தி இவர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டாருன்னா யார் என்ன பண்ணாங்க அப்படிங்கிற விஷயம் அப்பட்டமாக தெரிஞ்சு போயிடும் அப்படிங்கிறப்ப, சரிம்மா ஏதோ ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான், ஏன்னா 2 நாள் லீவுங்கிறனால நான் தான் வச்சுருக்கேன், இங்கே வாங்க வந்து சோதிச்சு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதில் வந்து கரெக்டாக வந்து கைரேகை எடுத்துடுறாங்க. அதில் வந்து புவனேஸ்வரியோடதும் வந்து அதில் வந்து ஏன்னா அவங்க ஆளுங்க எடுத்துகிட்டு போனதை அவங்கக்கிட்ட தானே கொடுத்ததுனால அவங்களோட கைரேகையும் வந்து வசமாக வந்து மாட்டிக்கிச்சின்னே சொல்லிடலாம் இந்த பக்கம். சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை வந்து மாயா வந்து அதிரடியாக வந்து கண்டுபிடிக்கிறாங்க.